சாறிபாத் விதவையின் வாழ்க்கையில கர்த்தர் செய்தது நமக்கு எல்லாம் நன்றாய் தெரிந்த சம்பவமானாலும் நேற்று காலையில பரிசுத்த ஆவியானவர் அந்த வேத பகுதிக்கு நேராக தான் கவனத்தை திருப்பி அதை கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ண ஆண்டவர் அனுக்கிரகம் செய்தார். அதிலிருந்து ஆண்டவர் பேசின சில முத்துக்களை உங்கள் மத்தியிலே நான் சொல்லி ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். அவளுடைய நிலைமையை குறித்து வேதம் நமக்கு காண்பிக்கிறது. 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 8-9 வசனங்களிலே தான் அங்கே ஆரம்பமாகிறது. கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி அவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போ, அங்கே தங்கியிரு.
நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போ, அங்கே தங்கு. உன்னை பராமரிக்கும் அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு
உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார்.
கட்டளையிட்டேன் என்றார்.
அங்கே இருக்கிற அந்த விதவையை குறித்து, விதவையினாலே யாரு? கைவிடப்பட்டவள் கிடையாது, கணவனை இழந்தவள். கைவிடப்பட்டவள் இழந்தவள். உண்மையில இந்த மேட்ரு யாருக்கு தெரியாது தெரியுமா? எலியாவுக்கு தெரியும். விதவைன்னா கணவன் இழந்தவன் தெரியும். ஆனா அவளுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா, அதாவது தேசம் பஞ்சம், பஞ்சத்தால் ஏற்கனவே இழப்பை பார்த்தவள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாய் இழந்து கொண்டிருப்பவள். கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டே இருக்கிறவள். பஞ்சங்கிறது அதுதான், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. அது மட்டுமல்ல, அவள் எத்தனை விறக பொறுக்கிறான்னு பைபிள்ல இருக்கு தெரியுமா? 2 விறகுகள். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்துல இருக்கிறது. ஆமென். 2 விறகை பொறுக்குகிறேன் அப்படின்னு இருக்கும். அப்ப 2 விறகை பொறுக்கிறேன்னா அதன் அர்த்தம் என்னன்னா, அடுத்து என்னால என்ன செய்ய முடியாது, சமைக்க. அப்போ அடுத்த வேளைக்கான நம்பிக்கை கூட முற்றிலுமாக இல்லாதவள். அது மட்டும் இல்ல, அவ சொல்றா, இதை நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டு என்ன செய்ய போகிறோம்? அவ சாவை எதிர்பார்த்திருக்கிறவள். அவ லைஃப்ல கொஞ்சம் கூட ஜீவனை எதிர்பார்க்காதவள். ஏற்கனவே இழப்ப பார்த்திருக்கிறா. ஆறுதலுக்கு ஒரு பையன் இருக்கிறான். இவ சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை. பையன் வளர்ந்து பெரிய ஆள் ஆகிறது வரைக்கும் தாய் தான் பராமரிக்கணும். வீட்டுல இருப்பதோ கொஞ்சம் மாவு, கொஞ்சம் எண்ணெய்.
ரெண்டு விறகு தான் பொறுக்கிறான், ரெண்டே விறகு. அதன் அர்த்தம் என்னன்னா, எதுக்கும் 4 விறகு எக்ஸ்ட்ரா எடுத்து வைப்போம். ஒரு வேளை, அந்த ஒரு வேளைங்கிற நம்பிக்கை கூட இல்லாதவள். ஒரு வேளை நமக்காவது அட்லீஸ்ட் இந்த ஒரு வேளை அப்படிங்கிற நம்பிக்கையாவது இருக்கும். ஒரு வேளை அப்படிங்கிற நம்பிக்கை, அந்த அந்த ஒரு வேளை அப்படிங்கிற அந்த நம்பிக்கைக்கு ஃபுல் ஸ்டாப் வைத்தவள், மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவள். பல நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படிதான். ஏன் பவுலே சொல்லுவார்ல, 2 கொரிந்தியர் 1வது அதிகாரத்தின் 8-9 வசனங்களிலே சொல்லுவாரு, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக, நல்ல கவனமா கேட்கணும் இந்த வேர்டை. நீங்க எவ்வளவுதான் விசுவாச வீரர்களா இருந்தாலும் உங்க பலத்துக்கு மிஞ்சின பாரமான வருத்தம் உங்களுக்கு உண்டாகும் போது பிழைப்போம்ங்கிற நம்பிக்கை. பவுல் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்தவர் சொல்றார். அதனால நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, அதனுடைய 9வது வசனத்துல, மரணம் நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையா, மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்க தேவன் யாரு? மரித்தோரை. இது தெரிஞ்சோம் நாங்க என்ன வரும் என்று நம்பி இருந்தோம்?
மரணம் வரும்.
மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ள நிச்சயித்திருந்தோம். எப்படியும் சாவுதான். Praise the Lord. ஆமென். மரணம் வருகிறது போல இருக்கு, பாடு பரலோகமே. அந்த டைம் தான் இந்த மாதிரி பாட்டலாம். ஆமென், ஹல்லேலூயா. அந்த டைம் தான் இந்த மாதிரி. அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும்.
தப்புவித்தார், தப்புவிக்கிறார்.
ஆமென். எப்படி தப்புவிப்பார் அது தெரியாது. ஆனா நாங்க எங்க சாட்சிய சொல்ற கேளுங்க, எங்களுக்கு மிஞ்சின ஒரு பாரம் எங்க மேல ஏறிச்சு. அப்ப நினைச்சோம் இதோட எல்லாமே போச்சு, இதோட எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சோம். ஆனா ஆமே, நாங்க நினைக்கிறதுக்கு மேல அவருடைய செயல்கள், நாங்கள் நினைப்பதற்கு மேல. ஆமென்.